எங்கள் நிலத்துல நிழலுக்கு கூட ஒரு மரம் இல்லைங்க. நம்ம நிலத்தை சுற்றி நிறைய தென்னை மரம் இருக்கும். ஆனால் நம்மளது ஒரு தென்னை மரம் கூட இல்லை. நம்ம எப்படியாச்சும் ஒரு தென்னஞ்செடி வச்சு வளர்க்கணும் ரொம்ப நாளாக ஆசைங்க. ஆனால் முடியல. இன்றைக்கி தான் நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலே போயிட்டு ஒரு 40 தென்னஞ்செடியை வாங்கிட்டு வந்துட்டு அதை நட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நேற்றே அந்த ஜேசிபெல்லாம் வச்சு குழி எடுத்துட்டோம். அந்த குழியன்னு கொஞ்சம் துருந்ததெல்லாம் மண் எடுத்துகிட்டு நட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிடலாம் சொல்லி டைம் எல்லாம் பார்த்துட்டு நல்ல நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 3 தென்னஞ்செடி முதல்ல எடுத்து வச்சு சாமியை கும்பிட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு செடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிட்டு ரெடி பண்ணிட்டுங்க. ஏன்னு தெரியல, நம்ம தென்னஞ்செடி வாங்கின்னு வந்த இடத்துலையே தென்னஞ்செடியில் இருக்கிற வேரெல்லாம் அறுத்துட்டு புதுசாக இப்படி வேர் இறங்கும், அதனால எல்லா வேரும் அறுத்துட்டு வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
வேரெல்லாம் கட் பண்ணிக்கிறியே.
இருந்த வேரெல்லாம் நானும் கட் பண்ணிவிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துன்னு வந்ததில் தென்னஞ்செடியெல்லாம் கழுவிட்டு அது குங்குமம் மஞ்சளும் வச்சுட்டு சாமி கும்பிடலாம் சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. இந்த பொட்டும் மஞ்சளை வைக்கிறது கூட ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னாக்கா பொட்டு மஞ்சள் கலந்து எடுத்துன்னு வந்துட்டுருக்காங்க எங்கள் வீட்டில். சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டும் மஞ்சளும் கலந்து அப்படியே தென்னஞ்செடி கொண்டு வரதுக்காக பூசிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
மூணு இங்கே கும்பிட்ற அடி.
எழு நீங்கள் எழு. இந்த மாதிரி தென்னஞ்செடியில் இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுனால நல்லா வரும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, வேரெல்லாம் கட் பண்ணிட்டு வச்சா எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வாழைச்செடியில் இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம செடி வச்சு பார்த்துருக்கோம். ஆனால் தென்னஞ்செடியில் இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணி வச்சு இன்றைக்கி தான் பார்க்குறோம். எங்கள் அப்பா வேறு கத்தினே இருந்தாங்க, ஏன்டா அந்த காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து செடியெல்லாம் வேஸ்ட் பண்ணுற, அந்த மாதிரி வேரெல்லாம் கட் பண்ணாத அப்படின்னு. ஆனால் நமக்கு தென்னஞ்செடி கொடுத்தவங்க ஆனால் அந்த வேரெல்லாம் கட் பண்ணிட்டு வைங்க, அப்போ தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அந்த வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டுங்க சாமியை கும்பிட்டு வச்சு ஊனிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 3 செடி மட்டும் வச்சு சாமி கும்பிட்டு இன்றைக்கி நட்டுட்டு மறுநாள் எல்லா செடியும் நட்டுக்கலாம்னு சொல்லி தண்ணியை தந்து வச்சுட்டுங்க.
எத்தனான்ட்டுக்கிறாங்க.
நான் சாமி கும்பிட்றதுக்காக எடுத்துன்னு வந்த பூ மஞ்சள் எல்லாம் சாமிக்காக போட்டு தென்னஞ்செடி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் கொளுத்துறது நெருப்பொடி தான் நெருப்பொடி கிடைக்கல. சரி அந்த நேரம் போய் நெருப்பொடி கொஞ்சம் வாங்கின்னு வந்துட்டு திரும்ப கொளுத்தலாம்னு சொல்லிட்டு கருப்பு இருந்ததெல்லாம் மொத்தமாக வச்சு கொளுத்திட்டுங்க. கொளுத்திட்டு சாமி கும்பிட்டு செடி வச்சா தான் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு கடவுளே நம்ம தென்னஞ்செடி வச்சதெல்லாம் நல்லா மரமாக ஆயிடணும், அடுத்த வருஷமே காய் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுன்னு இருந்தேன்.
சாமி கும்பிட்டு அந்த தேங்காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. சாமி கும்பிட்டு தேங்காய் உடைக்கலாம்னு சொல்லிட்டு தேங்காய் எடுத்து வரப்பில் இருக்க கல்லில் உடச்சி எடுத்துகிட்டு வந்தேங்க. உடச்சி எடுத்துட்டு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தேங்காய் நல்லா ரவுண்டாக உடையல, கொஞ்சம் கிராஸாக உடஞ்சிது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வச்சுட்டு சாமியை கும்பிட்டேன். தேங்காய் நல்லா வரதுனால செடி எப்படி வருமோ கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சரி எப்படியோ வரட்டுன்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு செடியை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. தண்ணி இருந்ததை அதிலே தொட்டு சாமியை கும்பிட்டு செடியை வச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கிளம்பிடுவோம். நாளைக்கு வந்து திரும்ப மற்ற செடியெல்லாம் நட்டலாம் சொல்லி மொத்தமாக எடுத்து வச்சுட்டேங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா மற்ற ரெண்டு செடிகளை பக்கமாக வேறு குழியில் எடுத்து வச்சுட்டு அந்த குழிக்கு மட்டும் ஒரு செடி மட்டும் வச்சு நட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் தாங்க ஃபஸ்ட்டு செடியை நடணும் அப்படின்னு சொல்லி நானும் அடம்பிடிச்சி அந்த செடியை நட்டுட்டு இருந்தேன். நம்ம தென்னஞ்செடி நடும்போது மொத்த செடி உள்ளே வச்சு அமுத்திடக்கூடாது, வேர் அழுகிடும், தண்டு அழுகி போயிடும் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு செடியை கொடுத்துருந்தாங்க. நாம் எவ்வளோ பெரிய குழி எடுத்தாலும் குழிக்குள்ளே அந்த தேங்காய் மட்டும் தான் மறையணும், ஒரு 2 இன்ச்சு மட்டும்தாங்க தண்டு மறையணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நானும் வச்சு மண் தள்ளிட்டு இருந்தேங்க.
தண்ணி விட்டுன்னா ரொம்ப தண்ணி விட்டு கம்மியாக இருக்கணும்.
ஏ மொளை இது தேங்காய் மிதிச்சிட்டு போகிற.
முதல் தென்னஞ்செடியை நட்டு அது தேவையான மண்ணெலாம் தள்ளி விட்டு நல்லா மிதித்து விட்டுட்டேங்க. மிதித்து விட்டு எடுத்துகிட்டு வந்த தண்ணி ஒரு குடம் தண்ணி அதுக்கு மட்டுமே ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை மொத்தமாக அதுக்கு ஊற்றிட்டேன். என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றினாலையும் ஜேசிபி வச்சு குழி எடுத்ததுனால 10 குடம் தண்ணி ஊற்றா கூட அது நிரம்பாது போல் இருக்குது. இருந்த தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு அப்படியே கிளம்பிட்டுங்க. அப்படியே நம்ம சேனல் நீங்கள் முழுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப்.